அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எமது வாராந்த தஜ்வீத் வகுப்பின் தொடரில் இதுவரை நடைபெற்ற அமர்வுகளில் தஜ்வீத் கலையின் முக்கியத்துவம் மற்றும் அரபு எழுத்துக்களின் உச்சரிப்பின் முக்கியத்துவம், நமக்கு பரிச்சயமான அரபு எழுத்துக்களின் சப்தங்கள், பரிச்சயம் அற்ற சப்தங்கள், அவை வெளியாகும் இடங்கள் என பல விடயங்களை நாங்கள் பார்த்து வந்தோம். அந்த தொடரில் இன்றைய அமர்வில் அரபு எழுத்துக்களின் உச்சரிப்புகளின் போது பேணப்பட வேண்டிய சில முறைகள், அதாவது சிஃபத் என்று சொல்வார்கள், அவற்றை பற்றி நோக்குவோம். பொதுவாக தஜ்வீத் கலை அறிஞர்கள் அரபு எழுத்துக்களுக்கு பதினேழு மஹ்ரஜ்கள், அதாவது வெளியாகும் இடங்கள் இருப்பதை போன்று சிஃபத்துகளும் பதினேழு இருக்கிறது என்று சொல்வார்கள். அவற்றில் சிலவற்றைக்கு நேர் எதிரான பண்புகள் என்றும் சிஃபாத்துல் முத்தலாத்தா அப்படி என்றும், சிலவற்றுக்கு நேர் எதிர் இல்லாமல் தனியான பண்புகள் என்றும் அவர்கள் சொல்வார்கள். அவ்வாறாக தஜ்வீத் கலை அறிஞர்களால் பிரிக்கப்பட்ட அனைத்தையும் நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய தேவை அவசியம் இல்லை என்பதால் தான் பெரும்பாலும் தமிழ் மொழியில் கூட தஜ்வீத் போதிப்பவர்களும் இவ்வாறான சிஃபத்துகளை பற்றி பெரிதாக கூறுவதில்லை. அவ்வாறு கூறப்படும் எழுத்துக்களில் சில பண்புகள் பெரும்பாலும் இயற்கையாகவே அவ்வெழுத்துக்களை உச்சரிக்கும் போது ஏற்படும் பண்புகளாக உள்ளன. அதாவது உச்சரிக்கும் போது அந்த பண்புகளை பேணி உச்சரிப்பதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டிய தேவை இருக்காது. உதாரணமாக ஹம்சா என்ற எழுத்திலே நான்கு சிஃபத்துகள் இருக்கிறதாக சொல்வார்கள். அதாவது அல் ஜஹர், அஷித்த, அல் இசிஃபால், அல் ஃபி இன்ஃபிதாஹ் என்ற நான்கு பண்புகள். அந்த பண்புகளிலே உதாரணத்துக்கு ஜஹர் என்ற அந்த பண்பு, அதற்கு விளக்கம் சொல்லும்போது ஜரையானு சௌத்தி இந்த நுத்கி பில் ஹர்ஃப், அந்த எழுத்தை உச்சரிக்கும் போது சப்தம் அப்படியே செல்லுதல் என்று சொல்வார்கள். அதாவது இம்தினாவு ஜரையானிஸ் ஷித்தா என்ற வார்த்தைக்கு அர்த்தம் சொல்லும்போது இம்தினாவு ஜரையானி சவுத் இந்த நுத்கி பில் ஹர்ஃப், சப்தன் போவதை தடுத்தல் அப்படின்னு சொல்வார்கள். இன்னொரு பண்பாக ஜஹர் என்ற பண்பை பற்றி சொல்லும்போது இன்ஹிபாசு ஜரையானு சவுத் ஜரையானு நஃப்சி இந்த நுத்கி பில் ஹர்ஃப், ஹர்ஃபை உச்சரிக்கும் போது மூச்சு தடுப்படுதல் அப்படி என்று சொல்லும்போது இந்த விளக்கங்கள் நாங்கள் பார்க்கும்போது தடுபடுதல், போகுதல் என்று இருக்கிறதை பார்க்கும்போது அது இயற்கையாகவே வரக்கூடிய பண்புகளாகத்தான் இருக்கிறதே தவிர நாம் அதற்காக வேண்டி ஒரு முயற்சி செய்ய வேண்டிய தேவை அங்கே இல்லை என்பது புலப்படுகிறது.
எனவேதான் தஜ்வீத் கலை அறிஞர்கள் அதை பற்றி பல விதமாக பேசினாலும் சாதாரணமாக தஜ்வீதை விளங்கப்படுத்தக்கூடியவர்கள் இதை பற்றி என்ன செய்வதில்லை, பெரிதாக அலட்டிக் கொள்வதில்லை. தமிழால் தஜ்வீ தமிழ் மொழியில் தஜ்வீத் சம்பந்தமாக எழுதப்பட்ட நூட்களிலும் இவற்றை பற்றி பெரிதாக அலட்டிக் கொள்வதில்லை. எனினும் அவற்றிலே சில எழுத்துக்கள், அதாவது சில பண்புகள் சில பண்புகளை பற்றி நாங்கள் அறிந்து கொள்வது பொருத்தம். ஏனென்றால் அந்த பண்புகளைத்தான் நாங்கள் வேறு தலைப்புகளிலே, உதாரணமாக கல்கலா என்ற ஒரு தலைப்பிலே நமக்கு தஜ்வீத் கலையிலே சொல்லித் தருவார்கள். அதே போல் தஃஹீம் கனமாக மொழிதல், தர்கீக் மெல்லினமாக மொழிதல் என்று ராவுடைய சட்டத்தை பற்றி சொல்லித் தருவார்கள். அதே போன்று இஸ்திஅலாவுடைய எழுத்துக்கள், உயர்ந்து நாவை உயர்த்தி மொழியக்கூடிய எழுத்துக்கள் என்றும் சொல்லித் தருவார்கள். எனவே இவ்விதமாக சில பண்புகளை நாம் தனிப்பட்ட முறையிலே தஜ்வீத் கலையிலே வேறாக சொன்னாலும் அது இந்த சிஃபத் என்ற பாடத்திலே எழுத்துக்களை நாங்கள் வெளியாக்கும் முறைகளை பற்றிய பாடங்களிலே தான் அவைகள் வரக்கூடியனவாக இருக்கிறதை என்ன செய்கின்றோம், நாங்கள் புரிந்து கொள்ள முடியுமாக இருக்கின்றது. அடுத்ததாக ஏற்கனவே நாம் கூறியதை போன்று சில எழுத்துக்கள், அதாவது எழுத்துக்களுடைய சில பண்புகள் தனித்துவமானது, அதுக்கு எதிரான பண்பு இல்லை. சில எழுத்துக்களுக்கு சில பண்புகளுக்கு எதிரானது இருக்கி அப்படின்னு சொன்னோம். அப்போ அது சம்பந்தமாக நாம் தெளிவாக பெரிய பெரிய விவரமாக அறிந்து கொள்ள வேண்டிய அவசியமும் இல்லை என்று சொன்னோம். அதன் அடிப்படையிலே நம்ம முக்கியமாக அறிந்து கொள்ள வேண்டிய தனித்துவமான சில பண்புகளை இங்கே நான் உங்களுக்கு சுட்டி காட்டுகிறேன். உதாரணத்துக்கு இஸ்திஅலா என்று நாங்கள் சொன்னோம், அதாவது நாவை உயர்த்தி மொழிய வேண்டிய எழுத்துக்கள். இந்த எழுத்துக்களுக்கு தஃஹீமுடைய எழுத்துக்கள் என்றும் சிலர்கள் சொல்வார்கள், அதாவது கனமாக மொழிய வேண்டிய எழுத்துக்கள் அப்படி என்று சொல்லி போட்டோம். அப்போ அதில் நம்ம தஜ்வீத் கலையை படிக்கும்போது சில ஆட்கள் இதை ஹுரூஃபுல் இஸ்திஅலா, இஸ்திஅலாவுடைய எழுத்துக்கள் என்று வேறாக படிப்பு படித்து கொடுப்பார்கள். இது ஒரு எழுத்துக்களுக்குரிய ஒரு பண்புகளில் உள்ளது தான். அந்த எழுத்துக்கள் வந்து நான் இங்கே குறிப்பிட்டிருக்கிறதை போன்று ஹா, சாது, லாது, கைன், தா, காஃப், லா. இதை ஒரே பார்வையிலே சொல்லும்போது, அதை ஒரு வார்த்தையாக சொல்லும்போது ஹொஸ்ஸ அப்படி என்று அறிஞர்கள் சொல்லித் தருவார்கள். அப்போ இந்த எழுத்துக்களை நாங்கள் மொழியும் போது எமது நாவு என்ன செய்ய வேண்டும்? உயர வேண்டும். எமது நாவு உயர்ந்து தான் நாங்கள் அந்த எழுத்துக்களை என்ன செய்ய வேண்டும் என மொழிய வேண்டும். அப்போ உதாரணமாக ஹாவை சொல்லும்போது ஹா ஹா என்று நாங்கள் மொழிய வேண்டும். சாது சாது, வாது. வாதுடைய மஹ்ரஜ் நான் ஏற்கனவே அறிவிச்சிருக்கிறேன்.
வாதுடைய மஹ்ரஜ், வாதை நாங்கள் மொழியும் போதும் எமது நாவுடைய ஓரங்கள் சைடில் இருக்கக்கூடிய கடைவாய்ப்பள்ளிலே சேர வேண்டும் என்ற விளக்கம் சொல்லியிருக்கிறேன். எனவே வாதை மொழியும் போது நாவும் உயர வேண்டும், வா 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 என்று வர வேண்டும். அதே மாதிரி கைன் கைன். இப்போ உதாரணமாக ஃபாத்திஹா சூறாவிலே நம்ம சில ஆட்கள் ஓதும்போது கை கை என்று ஓதுவார்கள், கைரில். அப்படியல்ல, அது வர வேணும் காயிரில் காயிரில் காய் கா என்று வர வேண்டும். அதே போன்று இந்த தா என்ற எழுத்தை நாங்கள் ஷை தான், அவுது பில்லாஹி மின ஷைத்தான் ஷைத்தான் என்று வரணும். சிலாக்கள் ஷை தான் தான் என்றுவார்கள், அது பிழை. அப்போ நாவு உயர்ந்து ஷைத்தான் என்று வர வேண்டும். அதே மாதிரி காஃப், மின் ஷர்ரி மா ஹலகா ஹலகா. அதே போல் வா வா என்று மொழியும் போது அவ்வாறாக நாவு, அதாவது எமது வாய் மேல் பக்கம் செல்ல வேண்டும். எமது வாய் மேலே நோக்கி செல்லும் விதமாக, அதான் இஸ்திஅலா என்றால் உயர்த்த தேடுதல் என்பது அர்த்தம். அப்போ எனவே நாவை நம் நாங்கள் வாய் வந்து இப்படி உயர்ந்து போகணும், வாய் மேலே போய் வர வேண்டும். ஹோ, சாத், பாத், கைன், தா, காஃப், வா அப்படி என்று நாவை, அதாவது வாயை உயர்த்தி மொழிய வேண்டிய எழுத்துக்களாக இவைகள் சொல்லப்படுகின்றன. அப்போ நம்ம அதை பழகிக்கொள்ள வேண்டும். ஏன்னா ஓதும் போது சில நேரம் என்ன உதாரணமாக ஃபாத்திஹா சூறாவிலே இந்த எழுத்துக்கள் வரும்போது நாங்கள் அவ்வாறாக மொழிவதற்கு பழக வேண்டும். பெரும்பாலும் இந்த வலத்தாலின் வலத்தாலின் என்று சிலாக்கள் மொழிவார்கள், அது தவறு. அப்போ மொழிவன் வலத்தோ தோ என்று வர வேண்டும். அப்போ அந்த இஸ்திஅலா என்ற பண்புடைய விஃபரம் இதுதான். அப்போ இந்த எழுத்துக்களை நாங்கள் நினைவு வைத்துக்கொண்டு குர்ஆனை ஓதக்கூடிய நேரங்களிலே இந்த எழுத்துக்களுடைய சப்தங்கள் அவ்வாறாக வருவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். பொதுவாக எழுத்துக்களை உச்சரிப்பதற்கு பழகுவதற்கு அறிஞர்கள் ஒரு முறையை நம்ம பழைய அறிஞர்கள் சொல்லித் தருவார்கள். ஆவோடு சேர்த்து இந்த எழுத்தை, உதாரணமாக இந்த ஹா என்கிற எழுத்தை நாம் சரியாக உச்சரிப்பதற்கு முனுக்க ஆ என்ற ஒரு எழுத்தை போட்டு அதை சத்து வச்சு, இந்த எழுத்தை சத்து வச்சு மொழிஞ்சால் அந்த எழுத்து எங்களுக்கு கொஞ்சம் கிளியராக விளங்கும் அப்படின்றதுக்காக வேண்டி. உதாரணமாக அஹ அஹ அஸ்ஸ அவ்வ அவ்வ அஹ அத்த அக்க அல்ல என்று இவ்வாறாக மொழிந்து பழகலாம். ரைட். அப்போ இது வந்து இஸ்திஅலா என்ற எழுத்துடைய விளக்கம், எழு இஸ்திரா என்ற பண்புடைய விளக்கம். அடுத்ததாக நாம் தஜ்வீத் கலையிலே கல்கலாவுடைய சட்டம் என்று வேறாக படிப்போம். கல்கலாவுடைய சட்டம் என்று வேறாக படிப்போம். இதுவும் எழுத்துக்களுடைய பண்புகளில் சிஃபத்துகளில் உள்ளதுதான்.
அதிலே குத்துபு ஜத், குத்துபு ஜத் என்ற இந்த ஐந்து எழுத்துக்களையும் கல்கலாவுடைய, கல்கலா என்று சொன்னால் கலக்கமாக அல்லது குலுக்கி ஓதுதல். அதாவது நம்ம ஒரு இப்போ இது சாதாரணமாக நம்ம விளங்குறதுக்கு சொல்கிறதா இருந்தால், நாம் ஒரு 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 பொருளை ஒரு இடத்துல வைத்தால் அது அப்படியே டக்குன்ற ஒரு சவுண்ட் வரதானே, அந்த சவுண்ட் அப்படி ஆடி ஆடி நிற்கிற மாதிரியாக இருந்தால் அது அங்கே கல்கலா வந்து விட்டது என்பது அர்த்தம். அது ஒரே அடியாக சொல்வதுதான் கல்கலா இல்லாமல் சொல்வது. அப்போ இந்த எழுத்துக்களை நாங்கள் உச்சரிக்கும் போது, அதாவது இந்த எழுத்துக்கள் சுக்கூன் வரக்கூடிய நேரங்களிலே தான் அது பெரும்பாலும் நம்ம வெளிப்படுத்த வேண்டி இருக்கிறது. அப்போ இந்த எழுத்துக்களுக்கு சுக்கூன் வரக்கூடிய நேரங்களிலே, சுக்கூன் நாம் வைத்து உச்சரிக்கக்கூடிய நேரத்திலும் தான், அல்லது உதாரணமாக நாம் நிப்பாட்டுறோம் ஹலாக் ஹலாக் என்று நாங்கள் நிப்பாட்டும் போது அவடத்தில் நம்ம சுக்கூனை போட்டு நிப்பாட்டுறோம். ஹலாக்கின் என்று அதில் இருக்கும், நம்ம சுக்கூன் போட்டு என்ன செய்கிறோம், நிறுத்துகிறோம் என்னும்போது அவ்விடத்தில் அப்படியாக அந்த எழுத்து அப்படி ஹலாக் என்று வராமல் ஹலாக் என்று அந்த கலக்கி நிப்பாட்டுவது. அதே போல் சிராத்து, லஹபு, தப்பத் யதாவில் லஹபு. அதே போல் ஜீமுக்கு புரூஜு, குத்துபு ஜத். அதாவது தாலுக்கு வந்து குல் ஹு அல்லாஹு அஹது அஹது என்று வர வேண்டும், அஹத் என்று மொழிவது முறையல்ல. அப்போ இதுதான் இந்த கல்கலா என்பதனுடைய சட்டம். அதாவது எழுத்துக்களை, அந்த எழுத்துக்களுக்கு நாங்கள் சுக்கூன் வைத்து உச்சரிக்கும் பொழுது அந்த எழுத்துக்களை ஒரே அடியாக நிறுத்தாமல் கொஞ்சம் கலக்கி நிறுத்துவது. அப்போ அதில் வந்து இதை ரெண்டாக பிரித்து சொல்வார்கள். கல்கலா குப்ரா, கல்கலா சுகுரான்னு பிரிப்பார்கள் அறிஞர்கள். அது என்னதென்றால், அதாவது நம்ம ஆய ஒரு நிறுத்தக்கூடிய நேரத்திலே அந்த சுக்குன் வருமாக இருந்தால், நிறுத்தக்கூடிய நேரத்திலே அது வருமாக இருந்தால் கொஞ்சம் க அந்த கலக்கம் என்பது கொஞ்சம் கூடுதலாக வரும். அதனால தான் உதாரணமாக குல் ஹு அல்லாஹு அஹது அஹது என்று நாங்கள் சொல்கிறோம். அதே நேரத்திலே அந்த தால் ஏதாவது நடுவில் வரக்கூடிய நேரத்திலே அது நான் சாதாரணமாக அந்த கொஞ்சம் தான் அது என்ன செய்யும், அந்த கல்கலாவுடைய சிஃபத் வெளியாகும். எனவே அதை நாங்கள் குப்ரா என்று சொல்வது நிறுத்தக்கூடிய நேரத்திலே வரும்போது கொஞ்சம் பெருசாக அதனுடைய சவுண்ட் வர வேண்டும். நிப்பாட்டாமல் இடையிலே வரக்கூடிய நேரங்களிலே அது கொஞ்சம் சிறுசாக வர வேண்டும் என்பதனால தான் கல்கலா, சின்ன கல்கலா, பெரிய கல்கலா அப்படின்னு சொல்வார்கள். அப்போ எனவே இந்த கல்கலா என்பதும் இந்த ஐந்து எழுத்துக்களுக்கும் உள்ள ஒரு பண்பு. அந்த எழுத்துக்கள் சுக்கூன் பெறக்கூடிய நேரத்திலே அந்த பண்போடு அந்த எழுத்துக்கள் உச்சரிக்கப்பட வேண்டும் என்பது. ரைட்.
அடுத்த விஷயம், இவ்வாறாக இன்னும் சில பண்புகளும் இருக்குது. இவைகள் தான் நம்ம முக்கியமாக நம்ம பேணி ஓத வேண்டும் என்ற நிலையிலே உள்ளவைகள். அப்போ இந்த எழுத்துக்களை நாம் பேணாமல் ஓதும்போது அதில் வித்தியாசம் விளங்குகிறது தான், எங்களுக்கே விளங்கும். அது உதாரணமாக நம்ம இந்த காஃபுடைய கல்கலாவை பேணாமல் சுக்குன் வைக்காமல் நாங்கள் சுக்குன் வைக்கக்கூடிய நேரத்தில் கல்கலாவை பேணாமல் நாங்கள் உச்சரித்தால் அது எங்களுக்கே விளங்கும். உதாரணமாக குல் அவுது பிரப்பில் ஃபலக் மீன் ஷர்ரிமா ஹலக் என்று நாங்கள் ஓதும்போது அந்த பிழை எங்களுக்கே விளங்குகிறது. அப்போ எனவே அவ்வாறாக விளங்கக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடிய சிஃபத்துகளை பற்றி தான் நான் இங்கே என்ன செய்கின்றேன், எடுத்து காட்டுகின்றேன். ரைட். அப்போ எனவே கல்கலாவுடைய விஷயத்தை நாங்கள் அறிந்து கொண்டோம். அடுத்தபடியாக சஃபீர் என்ற ஒரு சிஃபத் ஒன்று தஜ்வீத் கலையிலே சொல்வார்கள். விசில் சத்தம், அதாவது பறவைகளுடைய சவுண்ட் போன்று சாதாரணமாக லேசாக வரக்கூடிய சவுண்ட் வந்து மூன்று எழுத்துக்களுக்கு இருக்குது. பெரும்பாலும் அது நாம் உச்சரிக்கும் போது வந்து விடுகிறது என்றாலும் நான் அதை இங்கே சுட்டி காட்ட இருக்கிறேன் வித்தியாசமான ஒரு சிஃபத் என்பதற்காக. அதாவது சாதி என்ற எழுத்திலும் சீன் என்ற எழுத்திலும் ஜா என்கிற எழுத்திலும் இந்த சஃபீர் சவுண்ட் இருக்கிறது. அதாவது விசில் பறவைகளுடைய சவுண்ட் is is என்று அந்த நாம் சப்தம் இல்லாமல் ஓதினாலும் இந்த சவுண்ட் என்ன செய்யும்? உதாரணமாக நாங்கள் அத்தஹியாத் ஓதும்போது பார்க்குறோம், பக்கத்தில் இருக்கிற ஆக்களுடைய சவுண்ட் எங்களுக்கு என்ன செய்யும்? அஸ்ஸலாமு என்று சொல்லக்கூடிய நேரத்தில் அது அமைதியாக சொன்னாலும் அது விளங்கும் அல்லவா? அப்போ அந்த அப்படியான ஒன்று வர வேண்டும் அந்த எழுத்துக்களை உச்சரிக்கும் போது. அது வராமல் இருந்தால் அந்த எழுத்து, உதாரணமாக ஜா உடைய எழுத்தை நாங்கள் இதாலாக மொழியும் போது அந்த சஃபீர் வரமாட்டாது. இப்போ உதாரணமாக அரைத்தல்லதி யுகதீபு பித்தீன் எனும்போது அந்த இஸ் என்ற சவுண்ட் வராது. அதுவே நாம் ஜாவாக அதை உச்சரிக்கும் போது யுகஸ் என்ற கொள்ள அது வருது. யுகஸிபு என்று சலாக்கள் ஓதுவார்கள், அது பிழை. அப்போ எனவே அப்படி வராமல் இந்த மூன்று எழுத்துக்களுக்கும் அது வரக்கூடிய விதமாகத்தான் நாங்கள் அதை என்ன செய்யணும், அந்த சஃபீர் என்கிற விசில் சவுண்ட் என்கிற அந்த சத்தத்தை நாங்கள் மொழிய வேண்டும். அது ஒரு அதாவது என்னது சிஃபத்துகளிலே ஒன்று. அடுத்தது வாதி என்கிற எழுத்துக்கு இஸ்திதாலா என்ற ஒரு பண்பை அறிஞர்கள் சொல்வார்கள். வாதை பொறுத்தவரை அந்த எழுத்து வந்து பலரும் அதிலே பிழைவிடக்கூடிய தவறுவிடக்கூடிய ஒரு எழுத்தாகத்தான் அது இருக்கிறது. அதில் அரபுகள் மத்தியிலே கூட அந்த எழுத்தை சரியாக மொழியக்கூடியவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் என்று சொல்வார்கள். அதே மாதிரி லுகத்து லாதி, லாதி என்ற எழுத்து அரபு மொழியிலே மாத்திரம்தான் இருக்கிறது என்றும் சொல்வார்கள். அப்போ அஃப்ஸஹு மன் நதகல்லாத், லாதை சரியாக மொழிந்தவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றும் சொல்வார்கள். ஆக இந்த வாதுடைய உச்சரிப்பை சரியாக பேணிக்கொள்ள வேண்டும். அதிலே இஸ்திதாலா என்ற ஒரு பண்பு இருக்கிறது. அது வந்து அதாவது அந்த லாதுடைய உச்சரிப்பை நாங்கள் உச்சரிக்கும் போது எமது நாவு அந்த கடைவாய் பள்ளியிலே சேருவது கொஞ்சம் என்ன செய்ய வேண்டும், நீள வேண்டும். அப்போ என்று வர வேண்டும். வலவ்வோ என்று ஏனைய எழுத்து இப்போ லாவை உச்சரிக்கும் போது அது வராது. அதாவது லாவுடைய மஹ்ரஜ் வந்து லா என்றால் அந்த தாவோடு வரக்கூடிய லா, தாவோடு வரக்கூடிய இந்த அதாவது நொக்கத்து வச்ச லா, இந்த லாவுடைய மஹ்ரஜையும் லாவுடைய அந்த லாதுடைய மஹ்ரஜையும் சிலர்கள் என்ன செய்வார்கள், குழப்பிக்கொள்வார்கள். சிலாக்கள் வலவ்வாலின்னு சொல்லும்போது வலவ்வா வலவ்வா என்பார்கள், அது பிழை. அப்போ அந்த இஸ்திதாலா என்கிற பண்பை நாங்கள் பேணாத போது வாதுடைய மஹ்ரஜ் சில வேளை லாவுடைய மஹ்ரஜாக மாறிவிடும் என்று அறிஞர்கள் சொல்வார்கள். எனவே அதையும் நாங்கள் பேணிக்கொள்ள வேண்டும். அதே போல் இன்னும் ஒரு பண்பு சொல்வார்கள் ஷீன் என்ற எழுத்துக்கு. ஆனால் அந்த பண்பு எங்களிடம் சாதாரணமாக வருகிறது. தஃபஷி என்ற அதாவது ஷீனை நாங்கள் மொழியும் போது நாவிலே வாயுள்ளுக்கு காற்று சப்தம், காற்று வந்து அப்படி வெளியாகணும் என்ற தஃபஷி என்றால் காற்று பரவணும் என்று சொல்வார்கள். ஆனால் அதுவும் சாதாரணமாக நாங்கள் ஷூ என்று சொல்லும்போது சாதாரணமாக எங்களுடைய அந்த காலை அணியக்கூடிய ஷூக்கு நாங்கள் சொல்லும்போதும் அந்த ஒரு தன்மை அந்த சத் சப்தத்தில் இருக்கிறது தானே. அதனால் அது நாம் பேண வேண்டிய அல்லது அதற்காக வேண்டி நாங்கள் பிரயத்தனம் எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு சவுண்டாக அது இல்லை என்பதனால் நாங்கள் அதை அலட்டிக்கொள்ள வேண்டிய இல்லை. சாதாரணமாக நாங்கள் ஷா ஷா என்று சொல்லும்போது அந்த சவுண்ட் அப்படித்தான் வருகிறது என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்கின்றோம். அதே போல் இன்னொரு பண்பு சொல்வார்கள், ராவுக்கு தக்ரார் என்ற ஒரு பண்பு இருக்கிறது, ஆனால் அது வராமல் உச்சரிக்க வேண்டும் என்று சொல்வார்கள். தக்ரார் என்றால் அதாவது அந்த அந்த ராவு பல தடவை சொல்படுறது. உதாரணமாக ரா என்கிற எழுத்தை நாங்கள் சத்து வைத்து சொல்லும்போது சில நேரம் என்ன செய்யுமென்றால் அது ரெண்டு மூன்று முறை உச்சரிக்கப்படுற மாதிரி இருக்கும். அர் ரஹ்மான் என்று சொல் அர் என்று வரும். அது நாங்கள் அதை கூடுதலாக நாக்கை நாங்கள் எமது நாவை மேல் தாடையோடு சேர்க்கும் போது தான் அந்த ராவுடைய சவுண்ட் வரும். அப்போ அதை நாம் வந்து கொஞ்சம் கடுமையாக நாங்கள் சேர்த்தால் அங்கே தக்ரார் வரும். தக்ராருங்கிறது என்னண்டா அர் என்று வரும். அப்போ இப்படியாக வராமல் நாங்கள் என்ன செய்ய வேண்டும், ராவுடைய மஹ்ரஜை வெளியாக்க வேண்டும் என்றும் அறிஞர்கள் அந்த ராவுக்கு அப்படி ஒரு தன்மை இருக்கிறது என்று சொல்வது அதை தவிர்ந்து கொள்வதற்காக. எனவே அது தவிர்க்கப்பட வேண்டும். ராவை மொழியும் போது அந்த ரெண்டு அதாவது ராவு பல தடவை ஆகுவது, திருப்பி திருப்பி சொல்படுவது தடுபட வேண்டும் என்ற ஒரு சிஃபத்தையும் சொல்வார்கள். ஆக மொத்தத்தில் நாம் இங்கே சிஃபத்துகள் என்ற பாடத்திலே எழுத்துக்களை உச்சரிக்கும் விதம் அல்லது எழுத்துக்களுடைய பண்புகள் என்று நாங்கள் சொல்லக்கூடிய இந்த பாடத்திலே இஸ்திஅலா என்று அதாவது நாவை உயர்த்தி நாங்கள் மொழிய வேண்டிய எழுத்துக்கள் என்ற ஒரு பகுதியை பார்த்தோம். அதே போன்று கல்கலா என்ற ஒரு பகுதியை பார்த்தோம். சஃபீர் என்ற ஒரு பண்பு இருக்கிற எழுத்துக்களை பார்த்தோம். அதே போல் இஸ்திதாலா என்ற லாதுடைய எழுத்தையும் நாங்கள் பார்த்தோம். அதோடு இன்னொரு பகுதி இருக்கிறது, அதை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்த பகுதியிலே பார்க்கலாம் என்று நினைக்கின்றேன். தஃஹீம் தர்கீக், அதாவது நாங்கள் கனமாக மொழிய வேண்டியது, மெல்லினமாக மொழிய வேண்டிய என்ற இரு பகுதிகள் இருக்கின்றன. அது பெரும்பாலும் ராவை ரா என்ற எழுத்தோடு வரக்கூடிய சப்தம் இந்த சட்டமாக அது இருக்கிறது. இதை தஜ்வீத் கலை படிப்பிக்கக்கூடியவர்கள் தனியாக ராவுடைய சட்டம் அஹ்காமு ரா என்று கற்றுக் கொடுப்பார்கள். அதுவும் இந்த சிஃபத் பாடத்தை சார்ந்தது தான் என்பதனால் இதற்கு அடுத்த அமர்விலே இன்ஷா அல்லாஹ் அந்த ரா அதோடு நாம் கனமாக மொழிய வேண்டிய லாம் உடைய எந்த நேரத்தில் லாமை நாங்கள் கனமாக மொழிய வேண்டும் என்ற விஷயங்களையும் இன்ஷா அல்லாஹ் அடுத்த அமர்விலே பார்ப்போம். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
Musali News, இது ஒரு ஜனரஞ்சகமான குரல்.